பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல்ல நம்மளோட இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு RAVI TDS அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
அ நேற்றைய தினம் முருகர் பக்தர் மாநாடு, அந்த மாநாடு நடைபெற்றதை பத்தி உங்களோட பார்வை?
நீங்க போயிருந்தீங்க நேத்துக்கு, அங்க எப்படி இருந்தது, எவ்வளவு கூட்டம் இருந்தது, எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் சேர்ஸ் எல்லாம் எப்படி அழகா அடுக்கி வச்சுட்டு பொறுப்பா போனாங்க, அங்க மருத்துவ உதவிகள்லாம் எப்படி கொடுக்கப்பட்டிருந்தது, அங்க நீர் எல்லாருக்கும் எப்படி கிடைக்கிற மாதிரி பண்ணியிருந்தது, ஆஹ் ஐயாயிரம் பேருக்கு ஒரு எல்இடி வச்சு அவங்க எதுவுமே நெருக்கம் வராம பாத்துக்கிட்டது எல்லாமே நீங்க ரசிச்சிருப்பீங்க. நீங்க தான் சொல்லணும் உலகத்துக்கு.
இல்ல, ஆனா ஏற்பாடுகள் எல்லாமே இப்ப நம்ம பார்த்திருப்போம். அ, தமிழ் ஹிந்து பத்திரிகையில ஒரு எப்படி ஏற்பாடு, எப்படி சுத்தம் செய்து தந்தாங்க, இது மாதிரி ஒரு மாநாடு பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே ஒரு கட்டுரை போட்டிருக்காங்க. அதை தாண்டி இதுல ஒரு சின்ன எப்படியுமே பார்த்திருப்போம், அதிமுக பிஜேபி இந்த கூட்டணி வந்து ஒவ்வாத கூட்டணி அப்படின்னு சொல்லிட்டு திமுக தரப்புலன்னு சொல்லிட்டு இருக்க மாதிரி இந்த மாநாட்டுல அதே மாதிரி ஒரு சமாச்சாரம் நடந்துருச்சு. அவங்க முன்னாள் அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் அமர்ந்த இடத்துலயே வந்து ஹிந்து முன்னணி அந்த அவங்க போட்ட அந்த வீடியோ அந்த இதுல வந்து எப்படி இவங்க பார்த்துட்டே உட்கார்ந்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சலசலப்பு ஏற்பட்டதா செய்திகள் வருது.
அதாவது ஆஹ் அதிமுகக்குன்னு ஒரு கொள்கை இருக்கு, நீட் எதிர்ப்பு இருக்கு, ஆஹ் மும்மொழி கொள்கையில இருக்கு, தேசிய கல்விக் கொள்கை இருக்கு, இப்படி பல விஷயங்கள் இருக்கு. அவங்களும் கிட்டத்தட்ட இருபத்தி நாலு வருடங்களுக்கு மேல இங்க ஆட்சி செய்திருக்காங்க. அந்த ஆட்சியில திருப்பரங்குன்றத்துல கார்த்திகை தீபம் இன்னைக்கும் ஏற்றப்பட முடியாத ஒரு சூழ்நிலை இருந்துட்டு இருக்குங்கிறதுல அவங்களுக்கும் ஒரு பங்கு இருக்கு. ஆனா இது நடத்தினது வந்து இந்து முன்னணி. இந்து முன்னணி ஒரு மாநாடு நடத்தும் போது அவங்களுக்கு என்னென்ன இடைஞ்சல் இருந்தது, அதை யார் கொடுத்தாங்க, அதை எப்படி அவங்க வந்து தட்டி கழிச்சு நெட்டி திருப்பி ஆஹ் மேல வந்தாங்கிறதான் அவங்க சொல்லுவாங்க. ஒரு பழைய வீடியோ, அதுல போலி திராவிடம் போலி திராவிடம்ங்கிற வார்த்தை திரும்ப திரும்ப பயன்படுத்தப்பட்டது. போலி திராவிடம்னா திமுக தானே, அதிமுகவுக்கும் போலி திராவிடத்துக்கும் சம்பந்தமே இல்லையே. ஏன்னா அதிமுகல நாஸ்திகமும் கிடையாது, போலி நாஸ்திகமும் கிடையாது. வாக்கு வாங்கிய அரசியல் வேணா உண்டு, அது வேற விஷயம். ஆனா திமுகல வந்து போலி நாஸ்திகம் உண்டு, போலி திராவிடம் உண்டு. இங்க பாத்தீங்கன்னா முப்பத்தொன்பது எம்பி அனுப்புவாங்கன்னா அதுல இருந்து இருபது இருபத்தி மூணு பேருக்கு மேல தெலுங்கு எம்பிக்கள் இருப்பாங்க. ஆனா தமிழர் உரிமைன்னுவாங்க. இது எல்லாமே அவங்க அவங்களுக்கு போலித்தனம் சொல்லணும்னா நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். ஐஎஸ்ஐயால முத்திரை குத்த முடியாத அளவுக்கு அவங்களுடைய போலித்தனம் இருக்கு. ஸோ இதுல அதிமுக வரவே இல்லையே. போலி திராவிடத்துல அதிமுக எங்க வந்தது? திரும்ப திரும்ப அதுல வந்து திராவிட நரின்னு ஒரு வார்த்தை பயன்படுத்துறது. அது யாரை பயன்படுத்தினாங்க? ஈவே ராமசாமி ஐயாவை பயன்படுத்தி. நாளைக்கு தீக்கா ஒரு மாநாடு நடத்தட்டும், அந்த மாநாடுல வந்து ஈவே ராமசாமி ஐயா தான் இந்த உலகத்தையே காப்பாத்தினாரு, இந்த உலகத்துக்கே வந்து அறிவுரை சொல்லி ஏபிசிடி எல்லாம் எழுதுனதே அவரு தான், ஏடிஎம் மிஷின் கண்டுபிடிச்சதே அவரு தான் அப்படின்லாம் சொல்லுவாங்க. உடனே நம்ம கோவப்பட்டு வந்துட முடியுமா? அவங்களோட இடத்துல அவங்க பேசுறாங்க.
அவங்க பொய்களை சொல்லுவாங்க, நாம நடந்த உண்மைகளை சொல்றோம். ராமகோபாலன் ஐயாவுடைய தலை வெட்டப்பட்டதுங்கிறது வந்து தமிழ்நாட்டுல நடந்த ஒண்ணு தானே. அவர் என்ன ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதியா வெட்டினாங்க? அதை மீறி அவர் வந்து இந்த இந்து முன்னணிங்கிறத வந்து நடத்திட்டு வந்தாருங்கிறது உண்மைதானே. அவர் தலையில் ஏற்பட்ட காயத்தை உங்களை நிறைய பேர் பார்த்திருக்க மாட்டீங்க. அவரு காவி டர்பன் போட்டு அதை மறைச்சிட்டு இருந்தாரு இந்த வீரத்துறவி, நான் பார்த்திருக்கேன். ஸோ இவங்க இவங்களுடைய திராவிடம் செய்த தவறுகள்ல ஒண்ணு போலி நாஸ்திகம். அதுல பெரும் பங்கு திமுகவுக்கு. அதிமுகவுக்கு அதுல என்ன இருக்கு? அப்ப பழனி மாநாடு நடத்தும் போது அதிமுக என்ன பண்ணியிருந்திருக்கணும்? அரசு சார்பில், அரசு செலவில், அரசின் துறை, அறநிலையத்துறை, அரசின் அமைச்சர் எப்படி ஒரு மதத்தினுடைய மாநாட்டை நடத்தலாம் அப்படிங்கிற கேள்வியை அவங்க கேட்டிருந்திருக்கணும். அரசியல்ல ஏன் கேட்கிறேங்கிறதுக்கும் அர்த்தம் கிடையாது, எதுக்கு கேட்கலங்கிறதுக்கும் அர்த்தம் கிடையாது. இவங்க விருந்தினர்களாக வந்தாங்க, அந்த விருந்தினர்களுக்கான அற்புதம் நடந்தது. அங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய எழுச்சியை பார்த்தாங்க. அது இந்து முன்னணியோட எழுச்சி, பிஜேபியோட எழுச்சியா தான் இன்னும் மூணு மடங்கு சேர்ந்துருக்கும். இது வந்து இந்து முன்னணியோட எழுச்சி, அதைத்தான் அவங்க பார்த்தாங்க. இதுல ஒன்றும் திமுக சிண்டு முடியறதுக்கு வேணா இதுல காரணங்கள் இருக்கலாம், ஏதாவது ஒண்ணு சொல்லி
பட் இந்த மாநாடு வந்து திமுகக்கு இல்ல எதிர்கட்சிகள் கூட்டணிக்கு ஒரு அச்சத்தை ஏதாவது ஏற்படுத்திருக்கும் நம்புறீங்களா?
கண்டிப்பா ஏற்படுத்தியிருக்கோம். ஏற்படுத்தினதுனாலதான் ஐம்பத்தி ரெண்டு கண்டிஷன் போட்டாங்க இதை தடுக்கிறதுக்கு. ட்ரோன்கள் பயன்படுத்தக்கூடாதுங்கிறாங்க. நான் என்ன பாகிஸ்தான்ல வச்சிருக்கிற பொம்மை ட்ரோன்கள் எல்லாமே எடுத்துட்டு வந்து சிவிலியன்ஸை சுடுறதுக்காக பயன்படுத்த போறேன். நான் ட்ரோன் எதுக்கு பயன்படுத்த போறேன்னா கேமரா ஆங்கிள் எல்லாருக்கும் எல்லாத்தையும் காட்டுவதற்காக நான் பயன்படுத்த போறேன். அண்ணாமலை ஐயா உள்ள நடந்து வர்றாருன்னா அவர் வர்ற வழியெல்லாம் ஒவ்வொருத்தரும் கை கொடுப்பதற்காக, அவரோடு பேசுவதற்காக, அவரை பார்ப்பதற்காக வருவாங்க. அதனாலதான் மேடையில இருந்து அண்ணாமலை ஐயா சீக்கிரம் மேடைக்கு வாங்க, சீக்கிரம் மேடைக்கு வாங்கன்னு அண்ணாமலை ஐயாவுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இருந்தது. இதை நான் ட்ரோன் ஷாட்ல காட்டுவேன், அதை காட்டக்கூடாதுன்னு தடுத்தாங்க. கார்பரேஷன்ல அனுமதி வாங்கிட்டு வரணும்னாங்க. எல்லா விதமான கட்டுப்பாடுகளையும் அவங்க பண்ணாங்க. பட் அதை மீறி நீதிமன்றம் நேர்மையா செயல்பட்டது எப்போதும் போல. அதனால வந்து நமக்கு அந்த இது கிடைச்சது. அதற்கு பிறகு காவல்துறையினுடைய ஒத்துழைப்பு இருக்காதுன்னு இத்தனை பெரிய கூட்டத்துக்கு காவல் கொடுக்க முடியாதுன்னாங்க. தேவையில்லை ஐயா, நாங்கெல்லாம் சுய ஒழுக்கம் உள்ளவங்க, நாங்களே எங்களை பார்த்துக்கிறோம்னு சொன்னோம். அதனாலதான் அங்க பீர் பாட்டிலோ அல்லது குவார்டர் பாட்டிலோ எதுவும் கிடைக்கல, எலும்பு துண்டுகளோ அல்லது மாமிசங்களோ கிடைக்கல. அல்லது நான் சொல்றது மாமிசம் சாப்பிடுறது தப்புன்னு சொல்றேன்னு நினைச்சிடாதீங்க, எலும்பு பியர் பாட்டிலும் எலும்பு துண்டும் கிடைக்கல அப்படிங்கிறத நீங்க பார்த்துருப்பீங்க. அங்க இருந்த குப்பைகளை எல்லாம் கிளீன் பண்ணி விட்டு வந்தாங்கிறத பார்த்துருப்பீங்க. ஒழுக்கம் இருக்கக்கூடிய ஒரு இடம். திமுகவுக்கு அச்சம்ங்கிறது அதுல தெள்ள தெளிவா வந்து ஏங்க ஆர் எஸ் எஸ் ஊர்வலம் எத்தனை வருஷமா நடந்துட்டு, அந்த ஊர்வலத்துக்கு தடை விதிச்சுட்டு அதுக்கு எதிர்ப்பு ஊர்வலத்துக்கு அப்ரூவல் கொடுத்து கோர்ட் வந்து ஆஹ் இதுல ஒரு கிரவுண்டுல நீங்க நடத்துங்கன்னு சொல்ல, இல்லைங்க நாங்க அப்படி நடத்துற வழக்கம் இல்லை, நாங்க அந்த காலத்துல இருந்து இப்படித்தான் போறோம்னு சொல்லும் போது கோர்ட்டு முதல்ல அனுமதிக்கல. ஆனா அதே தினத்துல எதிர்ப்பு வந்து திருமாவளவன் மற்றவர்கள் எல்லாம் சேர்ந்து எதிர்ப்பு பண்றது, அதாவது ஆர் எஸ் எஸ் ஊர்வலமே நடக்கல, ஆனா எதிர்ப்பு ஊர்வலம் நடத்தினாங்க. அதற்கு பிறகு திருப்பி கோர்ட்ல போய் வாங்கி அந்த ஆர் எஸ் எஸ் ஊர்வலம் நடந்ததுங்கிறது நீங்க பார்த்திருப்பீங்க. இதெல்லாம் தமிழகத்துக்கு புதுசுங்கிறதுல
நீங்க சொல்ற மாதிரியே திருமாவளவர்கள் பெயர் சொன்னதால ஆஹ் இப்ப அவர் பண்ண அந்த சர்ச்சை இப்ப அது விளக்கம் கொடுத்திருக்காரு, அது பின்னாடி கேட்கிறேன். அதுக்கு முன்னாடி அ அன்றே ஆஹ் முருகமா பக்தர்கள் மாநாடு நடக்கிறதுக்கு முன்தினம் வந்து மனித சங்கிலி அப்படின்னு சொல்லிட்டு போராட்டம் நடத்தினாங்க எதிர்கட்சிகள், இடதுசாரிகள் கூட்டமைப்புலாம் சேர்ந்து. அப்ப இதே திரைப்பட நடிகர் அமீர் அவர்கள் சொல்லியிருந்தாரு, மதுரை மக்கள் வந்து இதெல்லாம் ஏத்துக்க மாட்டாங்க, ஒண்ணு இதெல்லாம் வந்து புறக்கணிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. பட் அதை தாண்டி அங்க வந்து இந்த வரவேற்பு எல்லாமே உண்மையாமே மக்கள் வந்து யாரை புறக்கணிச்சிருக்காங்க?
இல்ல, அமீரை பத்தி நான் கருத்து சொல்ல விரும்பல, அவர் வெளியில இருக்காருங்கிறது ரொம்ப சந்தோஷம். திருமாவளவன் ஐயா பற்றி சொல்லணும்னா, ஐயா உங்களை திமுக இப்படித்தான் பயன்படுத்துதுங்கிறத புரிஞ்சுக்கோங்க. திமுகவால இதை இந்த எதிர்ப்பை காட்டியிருக்க முடியும், ஏன் காட்டல? திமுக அரசு ஆட்சியில இருக்குங்கிறதுக்காக திமுக கட்சி காட்டக்கூடாதா? திமுக அரசு ஆட்சியில இருக்குங்கிறதுக்காக கவர்னர் காலையில பத்து மணிக்கு வந்துட்டு தேசிய கீதம் பாடலன்ட்டு தமிழ்தாய் வாழ்த்து பாடி முடிச்ச உடனே வெயிட் பண்ணிட்டு பாடலைன்னு உடனே கிளம்பி போன அடுத்த நாள் போராட்டம் நடத்தினாங்களே, திமுகவினர் தான் நடத்தினாங்க. அவங்க நடத்திட்டு போக வேண்டியதானே? ஏன் பயந்துகிட்டு ஒளிஞ்சுக்கிட்டு பதுங்கிக்கிட்டு நடுங்கிக்கிட்டு திருமாவளவன் அனுப்புறாங்கிறத கொஞ்சம் பார்த்து, ஐயா பல்லக்கு தூக்கியா இருக்கிறதுங்கிறதுல தப்பு இல்லை. ஏன்னா வந்து நாமளும் வந்து வளர வேண்டிய ஒரு கட்சி, உங்களுக்கு நல்ல ஆயுசு இருக்கு. ஏதோ ஒரு காலகட்டத்துல பட்டியலினத்தை சார்ந்த முதலமைச்சரை நீங்க கொண்டு வந்துருக்கீங்க, இல்லைன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் பிஜேபியை அதை கொண்டு வந்துடும், கவலைப்படாதீங்க. ஆனா அடியாளா இருக்கிறது ரொம்ப தப்பு, அதை பார்த்துக்கோங்க. இந்த மாதிரியான விஷயத்துக்குள்ள திமுக வந்து தான் எதிர்ப்பு தெரிவிக்காம உங்களை அனுப்புதுங்கிறதுக்கான காரணத்தை புரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கு ஆயிரம் பிரச்சனை அவங்களோட இருக்கு அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கோங்கன்னு திருமாவளவனுக்கு வேணா அட்வைஸ் பண்ணலாம். அமீருக்கு அட்வைஸ் பண்ணி பிரயோஜனம் இல்லை. என்னப்பா உள்ள போய் உள்ள இருக்காரா வெளில இருக்காரான்னு தெரியல.
அடுத்தது அன்று சர்ச்சை அ திருமாவளவன் அவர்கள் வந்து இதே முதல் அறுபடை வீட்டுல திருப்பரங்குன்றம் போயிட்டு அங்க அந்த விபூதி வச்சுட்டு அந்த அழிச்சார்ல, அதற்கு அண்ணாமலை அவர்கள் கண்டனம் தெரிவித்த உடனேயே இப்ப அவர் வந்து ஒரு மறுப்பு வீடை போட்டிருக்காரு. நான் வந்து வேணும்ட்டு எல்லாம் வந்து அழிக்கவில்லை, அதுவா தவறா நான் துடைக்கிறப்ப தெரியாம இப்படி பண்றப்ப அது அழிஞ்சிருச்சு அப்படிங்கிறாரு. இதை வச்சு சில பேர் வந்து ஒரு விஷம பிரச்சாரம் பண்றாங்க அப்படிங்கிறாரு. உண்மையாமே பயந்துட்டாரா? இதுக்கு முன்னாடி வீர வசனம் அரை மணி நேரம் இருந்தது என்ன அப்படின்னு கேட்டவரு இப்படி ஒரு மாத்தி பேசுறாரு.
இல்ல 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 அன்னைக்கு அவர் வந்து கோவில்ல வெளியில இருக்கிற சிற்பங்களை பார்த்து தவறான இடத்துக்கு போகாம கோயிலுக்குள்ளேயே போனது மிகப்பெரிய நல்ல விஷயம். அதை நம்ம பாராட்டணும். அதை பார்த்துட்டு ஏதோ ஒரு எழுச்சியில எங்கேயாவது போயிருந்தாருன்னா சிக்கலா இருந்திருக்கும். கோவிலுக்குள்ளேயே போனார். விபூதியை வைத்துக் கொண்டிருந்தா நாற்பத்தைந்து நிமிடம், அதுல எந்த தவறும் இல்லை. ரெண்டு செகண்ட்ல அழிச்ச ஸ்டாலின் ஐயாவையே முதலமைச்சராக்கி வச்சுட்டு அவரை போட்காஸ்ட்ல பேச வச்சுட்டு இருக்கோம். இவர் பண்ணதுல தவறு இல்லை.
சொல்ல போனா ஒருத்தர் செல்ஃபி எடுக்க வரும்போது ஆஹ் தன்னுடைய நிறத்தை பற்றிய ஒரு அபிப்பிராயம் இருக்கிறவங்க, ஏன்னா இந்த படம் வந்து அந்த அவங்க வீட்டுல வந்து பெருசா மாட்டப்படும், நிறைய பேர் பார்ப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் அக்கறை உள்ள ஒரு தலைவர் முகத்தை துடைத்து கொண்டதுல எந்த தப்பும் இல்லை. ஆனா அதற்கு அப்புறம் அவர் வந்து விளக்கம் கொடுக்கும்போது என்ன சொன்னார், நான் தான் நாற்பத்தைந்து நிமிடம் வைத்திருந்தேனே அது போராதாங்கிற மாதிரி சொன்னார். இதெல்லாம் இந்த சிந்து முடிகிறவங்க, அதாவது திருமாவளவனை பற்றி திமுக கவலைப்படணும்னா எதுக்கு கவலைப்படணும்? திமுக கூட்டணியில இருந்துகிட்டே அவர் அதிமுகவுக்கும் விஜய்க்கும் மறைமுகமா திமுகவுக்கும் சொல்றாரு, பாமக உள்ள வந்தது நான் வெள்ளையேறிடுவேன், யாருக்கு? திமுக. பிஜேபி உள்ள வந்ததுன்னு உள்ள வரலைன்னா நான் உங்ககிட்ட வந்துருவேன், யார்கிட்ட? அதிமுக கிட்டையும் விஜய் கிட்டையும் சொல்றாரு. ஸோ ஒரு கூட்டணியில இருந்து கொண்டே அவர் அப்படி பேசுறாருங்கிறதுக்கு வேணா திமுக எழுச்சியெல்லாம் காட்டலாம் மொழிய, இந்த மூத்த பத்திரிகையாளர்கள் எல்லாம் வச்சுக்கிட்டு மைக்கு பிடிச்சிக்கிட்டு அங்கங்க கேள்வி கேட்க வர்ற சில்லறை மனிதர்கள் சில பேர் தான், எல்லாரும் இல்லை, நல்லவங்க நிறைய இடத்துல இருக்காங்க. அந்த சில்லறை பத்திரிகையாளர்களுக்கெல்லாம் கேட்கிற கேள்விக்கெல்லாம் நாம பதில் சொல்லிக்கவே கூடாது. அந்த வகையில திருமாவளவன் ஐயாவுக்குன்னு ஒரு நேர்மை உண்டு, அதை நான் பார்த்திருக்கேன்.
இந்த மாநாட்டுல வந்ததெல்லாம் வந்து ஓட்டா உருவாகாது அப்படின்னு சொல்லிட்டு வைகோ அவர்களும், பிஜேபியே சூரசம்ஹாரம் செய்வாரு முருகர் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகையும் சொல்றாங்க.
இல்ல இல்ல செல்வ பெருந்தகை சொல்றதுக்கு பதில் சொல்ல வேண்டாம். ஏன்னா அவர்கிட்ட போய் அடுத்த கேள்வி சூரபத்து சூரபத்ரன் யாருன்னு கேள்வி கேட்டீங்கன்னா அவருக்கு பதில் தெரியாது. அதனால அவர்கிட்ட போய் அதை பேசி பிரயோஜனம் இல்லை. வைகோக்கு வேணா இதுல நிறைய அனுபவம் இருக்கு. ஏன்னா பெரிய பெரிய கூட்டத்தெல்லாம் பார்த்திருக்காரு, ஆனா ஓட்டு வந்ததே இல்லை. அதை தவிர கிட்டத்தட்ட பதினாறு பதினெட்டு பேர் தீக்குளிச்சு செத்தாங்க. அப்போ ஒப்பாரி வச்சார், ரொம்ப உணர்ச்சிப்பட்டு அழுதார். ஐயோ நான் வந்து இந்த மாதிரி வாரிசு அரசியலை எடுத்து வர்றேன் அப்படிங்கிறதுக்காக என்னை நம்பி வந்துட்டு இந்த மாதிரி எனக்கு ஒரு துன்பம் வரும்போது நீங்க செத்து போயிட்டீங்களே, உங்களுக்கு நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு ரொம்ப தலையில எல்லாம் அடிச்சுப்பாரு. அப்படியே பயங்கரமா இருக்கும், பாக்குறதுக்கு ரொம்ப அற்புதமா இருக்கும், இந்த நாயகன் படத்துல கமல் பண்ண மாதிரி. ஆனா அந்தவங்களுக்கெல்லாம் துரோகம் பண்ணிட்டு திரும்பி வாரிசு அரசியலுக்குள்ள இருக்கக்கூடிய திமுக கூட்டணியிலே இருந்துகிட்டு தன்னுடைய வாரிசையும் வைத்துக் கொண்டிருக்கிறாருங்கிற நிலையில வைகோ ஐயா சொல்றதை வேணா நான் ஏத்துப்பேன். ஏன்னா அவர் பார்த்திருக்காரு, கூட்டங்கள் வந்து ஓட்டா மாறாதுங்கிறத அவர் பார்த்திருக்காரு, அதை நான் ஒத்துப்பேன். கூட்டங்கள் ஓட்டா மாறணுங்கிற அவசியம் இல்லை.
இல்ல, ஆனா இது ஒரு இம்பாக்டை ஏற்படுத்துமா? ஏன்னா தொடர்ந்து சனாதன எதிர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு திமுக கொள்கையை வச்சாலும் அவங்க இரட்டை வேடங்கள் நிறைய விஷயத்துல போடுறாங்க. இங்க ஆன்மீக மாநாடு அப்படிங்கிறப்ப இது வந்து ஏதாவது ஒரு அரசியல் மாற்றங்கத்தை நோக்கி நகருமா?
தொடர்ந்து எங்கெங்க வச்சாங்க? தொடர்ந்தெல்லாம் ஒண்ணும் வைக்கலைங்க. ஒரு நாள் சரியா மிக்சிங் சரியில்லை, அன்னைக்கு வரும்போது டெங்கு காய்ச்சல் அப்படி இப்படின்னு உதயநிதி பேசிட்டு அதுக்கப்புறம் அதை பத்தி வாய் திறக்கலையே. தைரியம் இருந்தா சனாதன எதிர்ப்பு மாநாடுன்னு நடத்தட்டுமே. இப்ப இஸ்லாம் சகோதரர்களை தூண்டி நீங்க ஒரு மாநாடு நடத்துங்கன்னு சொல்லுவாங்க, அதை வேணா பண்ணுவாங்களே ஒழிய இவங்களுக்கு தைரியம் இருந்தா சனாதன எதிர்ப்பு மாநாடுன்னு ஒண்ணு நடத்தட்டும்.
தென்னகத்துல இருக்கிற எத்தனை கட்சிகள் வந்து இவங்களை விட்டுட்டு ஓடிடும்ன்றது தெரியும். திமுக கிட்ட பணம் இருக்கு, யாரை வைத்து வேண்டுமானாலும் என்ன வேலை வேண்டுமானாலும் வாங்கலாம். நானும் நீங்களும் ஸ்விக்கியில ஆர்டர் கொடுத்து சங்கீதால இருந்து சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம். இவங்க ஃபோன் பண்ணா சங்கீதா ஓனரே கண்டிப்பா சாப்பாடை கொண்டு வந்து கொடுப்பாரு. அந்த அளவுக்கு காசு வச்சிருக்காங்க, அடியாட்களை உருவாக்கி வச்சிருக்காங்க. சோ இவங்க சனாதன எதிர்ப்புங்கிறது வந்து ஏதோ ஒரு இடத்துல தப்பு தவிர தெரியாதனமா பழைய ஞாபகத்துல எதையோ பேசுறதுல கொஞ்சம் ராங் மிக்சிங்ல தப்பாகி போச்சு. ஸோ அதை நீங்க சீரியஸா எடுத்துக்க. தைரியம் இருந்தா அவங்க ஈவே ராமசாமி ஐயா மாநாடுன்னு தீகா நடத்தணும், சனாதன எதிர்ப்பு மாநாடுன்னு நடத்தணும். தைரியம் இருந்தா நடத்தணும். அதாவது தைரியம்னா அந்த கொள்கையை இன்னும் கொண்டிருந்தால், நான் தைரியம்னு சொல்றது அதைத்தான்.
அடுத்தது
எனக்கு சவால் விடுறதுக்கு நான் டொனால்ட் ட்ரம்பான்னு அதெல்லாம் கிடையாது. நான் சொல்றது ஆஹ் அந்த கொள்கையில் இன்னும் பிடிப்பனை இருந்திருந்தால், மக்களுக்கு ஒண்ணு சொல்லட்டுமா, ஈவே ராமசாமி ஐயாவை கருணாநிதி ஐயா புறக்கணித்து விட்டு தான் வந்து இந்த கட்சியை திமுகல வந்து செயல்பட்டு முதலமைச்சராக எம்ஜிஆர் அவர்களால் உட்கார வைக்கப்பட்டு எல்லாம் நடந்துச்சு. அதுக்கப்புறம் அவர் ஈவே ராமசாமி ஐயா பக்கமே போல. எம்ஜிஆர் வியாபித்து பெருசா ஆனதுக்கு அப்புறம் வேற வழி இல்லாம ஈவே ராமசாமி ஐயா கிட்ட திரும்ப போனார். இதுதான் உண்மையான வரலாறு. அதெல்லாம் அவங்க நேரடியா சொல்ல மாட்டாங்க, நாம தான் மக்களுக்கு சொல்ல வேண்டியது, வேற வேலை இல்லைன்னா.
அத கோயம்புத்தூர்ல அ பேரூர் ஆதீனம் அந்த மடத்துல வந்து ஆர்எஸ்எஸ் ஓட நூற்றாண்டு விழா சேர்ந்த அதோட தலைவரும் வந்து ஒரு நிகழ்ச்சி நடந்தது. அதற்கு ஒரு எம்எல்ஏ, அந்த தொகுதி எம்எல்ஏவா அதிமுகவை சேர்ந்த திரு வேலுமணி அவர்கள் வந்து பங்கேற்றிருந்தாரு. உடனே ஆர்எஸ்எஸ் ஓட இதுவா மாறிடுது அதிமுக அப்படின்னு சொல்லிட்டு திமுகவோட அந்த பிரச்சாரம் இருக்குல்ல, ஏன் அதை பண்றாங்க? அப்படி என்ன பயம்? கூட்டணி ஆயிப்போச்சு பிஜேபியும் அதிமுகவும். அந்த விழால ஒரு எம்எல்ஏவா நான் கலந்துக்கிறேன் அப்படிங்கிறாரு. அப்படி இருந்தும் இதை வந்து ஒரு அரசியல் ரீதியாக திமுக மாற்றுவது ஏன்?
திமுக வந்து இப்படியே விட்டுருச்சுன்னா பிஜேபி அதிமுக கூட்டணின்னு ஒண்ணு வரும். முடிந்தால் தவெக காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் விசிகா அப்படின்னு ஒரு கூட்டணி அமைவதற்கு திமுகவே ஒத்திசைத்து ஏற்பாடு செஞ்சுக்கிச்சுன்னா திமுக எதிர் ஓட்டுகள் வந்து அதிமுக பிஜேபிக்கு வராம ஆஹ் இந்த தவெக இந்த கூட்டணிக்குள்ள வர்றதுக்கு வாய்ப்புகள் வந்துடும். இதோட நிறுத்திக்கிறது நல்லது. தேவையில்லாம தூண்டிட்டு ஆஹ் ஏதாவது பண்ணாங்க அப்படின்னு சொன்னால் அதிமுக தவெக விசிகா கூட்டணின்னு ஒண்ணு அமைஞ்சு பிஜேபி தனியா ஒரு கூட்டணி வைத்து அதுல அதிமுகவை சார்ந்த வேலுமணி ஆஹ் இவங்கள மாதிரியான ஆஹ் மக்கள்லாம் வந்து இனி அங்க வேலை இல்லை அப்படின்னு சொல்லி சேர்ந்து அந்த மாதிரி ஒரு வேலை நடந்துருச்சுன்னு சொன்ன செங்கோட்டையன் எல்லாருமே சொல்றேன் வந்து சேர்ந்துருச்சுன்னு சொன்னால் அது திமுகவுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாகும். அப்படி சேரலைன்னா கூட எடப்பாடிக்கும் பிஜேபிக்கும் ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீ உன்னுடைய கூட்டணிக்கு சீட்டு கொடுக்கறதெல்லாம் நான் ஸ்ட்ராங்கா இருக்கிற இடத்துல கொடு, நான் என்னுடைய கூட்டணிக்கு ஏதாவது சீட்டு கொடுத்தேன்னா அதை நீ ஸ்ட்ராங்கா இருக்கிற இடத்துக்கு கொடுத்துட்றேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு அண்டர் கரண்ட்ல இறங்கினாங்கன்னா அது திமுகவுக்கு மிகப்பெரிய ஆபத்தா வந்து சேரும். தேவையில்லாத வேலைகளை திமுக செய்யாம இரு இருபத்தி மூவாயிரத்தி நானூறு கோடியை மட்டும் நம்பி தொகுதிக்கு நூறு கோடியை கரெக்டா கொடுத்து அதுக்கு ரெண்டு மதத்தை சார்ந்த இளைஞர்கள்லாம் இருக்காங்க வேலை செய்யறதுக்கு, டாஸ்மாக் மூலமா பணத்தை பாஸ் பண்ண முடியும். பாஸ் பண்ணி கொண்டு போய் கொடுத்துட்டு பணத்தை காட்டு ஓட்டு வாங்குறதோட திமுக நிறுத்திக்கிறது நல்லது. இந்த மூத்த பத்திரிகையாளர் பேச்செல்லாம் கேட்டு தேவையில்லாம எதையாவது சிண்டு முடிச்சுக்கிட்டே இருந்தால் ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் வந்துடும். ஏன்னா அதிமுக கொஞ்சம் கொஞ்சமாக உணர தொடங்கியிருப்பது என்னன்னா, ஜெயலலிதா அம்மா இல்லாத ஒரு சூழ்நிலையில சிறுபான்மையினர் வாக்குங்கிறது வந்து நமக்கு இனி வரப்போவதில்லை அப்படிங்கிறதுல ஒரு தெளிவு கொஞ்சம் கொஞ்சமா அதிமுகவுக்கு வந்திருக்குன்னு நான் நம்புறேன். அப்படி வந்திருந்தால் அதிமுக பிஜேபி கூட்டணியை ஸ்ட்ராங்கா வந்துடும். ரொம்ப குடைச்சல் கொடுத்தீங்கன்னா அதிமுக தவெக விசிகா அப்படின்னு ஒரு கூட்டணி அமைஞ்சு பிஜேபி தனியா நின்று, பிஜேபிக்கு தேவை என்ன, நாற்பது சீட்ல அவங்களுக்கு வந்து எண்பது சீட்ல அவங்களுக்கு வந்து இரண்டாவது நிலை வாங்கினாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல. அந்த எண்பது சீட்டை மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணுவாங்க, நாற்பதோ முப்பதோ வெற்றி பெறுவாங்க. திமுகவை அழிச்சிருவீங்கல்ல, திமுக அனுப்பி விட்டுருவாங்க இல்லையா? அதிமுகவும் தவெகவும் விசிகாவும் சேர்ந்ததுன்னா திமுக வந்து காணாம போயிருக்கும்ல, அதோட போரும், தமிழ்நாடு நல்லா இருந்தா போருங்கிற அடிப்படையில பிஜேபி வேலை செய்யும். அப்படி பண்ணாம இருக்கிறதுக்கு என்ன முடியுமோ அதை திமுக செய்யறது நல்லது.
காணொலி இறுதியான கேள்வியா, இப்ப இந்த முருக பக்தர் மாநாடுங்கிறது ஒரு பிரம்மாண்டமா கிட்டத்தட்ட ஒரு வெற்றி பெற்றுன்னே சொல்லியிருக்கலாம். அதை எதிர்நோக்கி அதை ஒரு சேலஞ்ச் பண்ற மாதிரி அஹ், திமுக அஹ், குறிப்பா அறநிலையத்துறை சார்பில் ஏதாவது நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா?
இல்ல இல்ல அறநிலையத்துறை முறை செஞ்சா பெரிய பிரச்சனையாயிடும். ஏன்னா போன வருஷம் செஞ்சீங்கிறதுனால கம்யூனிஸ்டும் மற்றவங்களும் சும்மா இருந்துட்டாங்க. இப்ப எதையாவது பண்ணீங்கன்னா ஒரு அரசாங்கம் எப்படி ஒரு மதத்தை சார்ந்த ஒரு கடவுளை பற்றி மாநாடு நடத்தலாம்னு சொல்லி ஸ்டே வாங்கிடுவாங்க. ஏன்னா இப்ப தேர்தல் கிட்ட வருது.
இல்ல, அது இந்து அறநிலையத்துறை தானே?
ஆஹ்
அது இந்து அறநிலையத்துறை தானே?
இந்து அறநிலைத்துறையாக இருந்தாலும் இந்து அறநிலைத்துறை ஒரிஜினல் வேலை என்னங்கிறது இவங்க கம்யூனிஸ்டுக்கெல்லாம் நல்லா தெரியும். ஒரிஜினல் வேலைங்கிறது கணக்கு பார்க்கறது மட்டும்தான் அதனுடைய வேலை, வேற எதுவும் அதனுடைய வேலை இல்லை. அதை அவங்க புரிஞ்சுக்கிறது நல்லது.
நீங்க சொல்ற மாதிரியே அஹ், பொறுத்து வந்து பார்ப்போம். இதை அஹ், ஆளுகிற அரசாங்கம் எப்படி எதிர்நோக்க போறாங்க, இது என்ன மாதிரியான மாற்றத்தை அரசியல்ல கொண்டு வரப்போகுதுன்னு. இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
கண்ணதாசன் அவர்களுடைய பிறந்த தினம் இன்னைக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு நேரம் கிடைத்தால் அவர்கள் கண்டிப்பா அவர் எழுதின வனவாசத்தை படித்தாலே திமுகவை பற்றி, கருணாநிதி ஐயாவை பற்றி பல விஷயங்கள் அதில் அவர் நேர்மையா எடுத்து சொல்லியிருந்தார். அந்த வனவாசம் எழுதியதற்கு பிறகு அவர் வந்து கொஞ்ச நாள் வாழ்ந்தாரு. அந்த வாழ்க்கையில நிறைய எழுச்சி, that is உச்சத்துல வந்துதான் அவர் இறந்தாரு. அதுக்கப்புறம் அவர் ஒன்றும் துவண்டு போயிடல. ஸோ அவரை நினைவு கொண்டு இன்னைக்கு அவருடைய பிறந்த தினம், அவரை நினைவு கொண்டு குறிப்பா அர்த்தமுள்ள இந்து மதம் படிக்கிறதுங்கிறதை விட வனவாசத்தை படிச்சீங்கன்னா இன்னும் நல்லா இருக்குங்கிறத ரிக்வஸ்டா வச்சுக்கிறேன். நன்றி.